சோறு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இல்ல, நான் இருந்தாலும் சாப்பிடுவேன், இல்லைனாலும் சாப்பிடாம இருப்பேன். இருந்தா கூட சாப்பிடாம நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன் இல்லையா? நான் அந்த பக்குவ நிலையில என் பகவான் என்னை கத்துக் கொடுத்துருக்கிறாரு, நான் அந்த பக்குவ நிலையில போறேன். நீங்க அப்படி இருக்க முடியுமா? அப்ப அந்த நிலைப்பாடுகள் நமக்கு உருவாகாம நீங்க நிலைநிறுத்தி போறத முதல்ல வந்து உங்களுக்குள்ள முதல்ல மாற்றத்துகளை உருவாக்க. உங்களுக்குள்ள மாற்றங்கள் உருவானாதான் இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வர முடியும். இப்ப அதுகள்கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றேன்னு வச்சுக்கயேன், நீ ஏத்துக்கிருவியா? ஆஹ் கதிரை ஏத்துக்கிருமா? சரசாவுக்கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றேன்னா கல்பனா ஏத்துக்கிருமா? சாமி என்ன சாமி பொம்பளை புள்ளிட்ட போய் இப்படி எல்லாம் ஒரு நிலைமையை உருவாக்கிட்டு இருக்கீங்க, கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? என்ன ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டீங்க? அப்புறம் அப்போ நீ அந்த நிலைக்குள்ள வந்தாதான் அந்த குழந்தைகளுக்கு அந்த நிலையில கொண்டு வரும்போது உனக்கு அது பெரிய தப்பா தெரியாது. நீ வராதப்போ அந்த குழந்தைகளை மாத்தணும்னு நான் முடிவு எடுத்தா அது உனக்கு மிகப்பெரிய தப்பா தெரியும். இது தவறான விஷயம் சாமி அப்படின்னு நேரடியா என்கிட்ட புலம்புவீங்க, இல்லைன்னா சண்டையை போட்டுருவீங்க. ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டு போகலையா ரெண்டு மூணு பேரு? அந்த மாதிரி தானே சண்டை. அப்ப இப்படி ஒவ்வொரு அனுபவங்களும் எனக்கு இருக்குல்ல. அப்ப நான் இதெல்லாம் ஒரு அனுபவத்துல வச்சுக்கிட்டு நான் ஒரு லைன்ல போய்கிட்டே இருப்பேன். நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு போய்கிட்டே இருப்பேன். சில குழந்தைகளை அது வேற விஷயம்னு வச்சுக்கயேன், அவங்களுடைய சூழ்நிலை குடும்ப சூழ்நிலைகள் இதா இருக்கு அப்படின்னா அதுகளை வந்து கடினமா கொண்டு போகாம அதுகள் சாய்ஸ்குள்ள போய் அதுகளை வந்து மனநிலையில வந்து ஒரு மாதிரி இருந்தா கூட அதுகளுக்கு ஒரு அன்பை காட்டி அரவணைப்பு கொடுத்து ஒரு தகப்ப ஸ்தானத்துல இருந்து அந்த குழந்தைகளை அரவணைச்சு போகும்போது அந்த குழந்தைய மாறிடும். அதுவும் வந்து ஒரே உடனே செஞ்சிட முடியுமா? அந்த குழந்தை நம்மளை புரிஞ்சுக்கிறணும் இல்லையா? தாத்தா தாத்தா நமக்கு சொல்றது நல்லதுதான் அப்படின்னு அது ஏத்துக்கிறணும். இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைகிட்ட சில குணபாவங்கள் மாறும். அது வரைக்கும் நாம எல்லாரும் பொறுமையா இருந்துதான் ஆகணும்.
புரிஞ்சதை நான் சொல்றது? அதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு புரியும்படியே சான்றிதழ் சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு புரிதல்ல ஓரளவுக்கு முழு ஒரு குணப்பாவத்தை மாத்திக்கிருச்சு அந்த குழந்தைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு நம்ப தகுந்தது மாதிரி மாத்தி இருக்குது. யாரு? சரோஜா. முழுசா அவ அப்படியே மாத்தி நம்ம குணப்பாவத்துக்குள்ள இருக்கிறா அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம மதிக்கத்தக்க மாறி இருக்கிறா. அதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்குது. இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிருச்சாமா? ரெண்டு வருஷம் ஆயிருக்குது. சரியா? தாத்தா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அடிச்சாலும் பரவாயில்ல, தாத்தா நமக்கு நல்லதுதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறதுக்கு அந்த பக்குவ நிலை வர்றதுக்கு கனியாளுக்கு எட்டு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. புரிஞ்சதா நான் சொல்றது? கனியாவுக்கு எட்டு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஒன்னு சுருக்கம் கனியாவுக்கு நான் ஓப்பனா சொல்றேனே, இப்ப உங்களுக்கு கனியா வந்ததுனால இப்ப மறுபடியும் நான் கதிர்கிட்ட போக வேண்டியிருக்கு.